வணக்கம், ChefRaja. கடலைக்கறி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆயில் போட்டாச்சு. ஜீரா ஜீரா நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் வெங்காயம் போட்டாச்சு. கிரீன் சில்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். உரிச்ச பூண்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக, சென்னா மசாலா பவுடரு. நல்லா கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே வதக்கிடலாம். இப்போ ம மசாலா கொஞ்சம் வாசனை போகும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி வந்து பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கோம், பாயில் பண்ணி பேஸ்ட் அது போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடணும்.
ஆல்ரெடி சென்னா ஒரு நாலு கிலோவும் ஒரு கிலோ கடலைப்பருப்பும் போட்டு வேக போட்டு நல்லா லைட்டாக க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம். கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. சால்ட்டு, இப்போ வந்து சென்னை பாயில் பண்ணி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிறத போட்டாச்சு. அந்த க்ரஷ் பண்ணாமல் தான் திக்னஸ் வராது, அதனால் வந்து க்ரஷ் பண்ணியிருக்கோம் லைட்டாக. லைட்டாக தேங்காய் கேஷ்நட் பேஸ்ட் போட்டிருக்கோம். கொத்தமல்லி தழை எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிடும். இது சப்பாத்தி, நான் ரொட்டி, ரைஸு எதுக்குனாலும் சாப்பிட்லாம். பரோட்டா கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
முழுசாக போட்டால் கொண்டக்கடலை வந்து முழுசாக போட்டால் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. க்ரஷ் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். லைட்டாக சால்ட்டு கம்மியாக இருந்துச்சு, சால்ட்டு போட்டாச்சு. அதனால் கிரேவி கொதிச்சிச்சு, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடலைக்கறி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள், நிறைவு இருந்தால் மற்றவர்களும் கூறுங்கள். நன்றி.